ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் திரைப்படங்கள்னாலே ஒரு தனி சுவாரஸ்யம்தான். அப்படி சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம் தான் 1994வது வருஷம் வந்து வெளியாச்சு. அந்த படத்தை பற்றி நிறையா பேசணும்னு நினச்சேன். அந்த படத்தை நான் பார்க்க போனதே ஒரு நல்ல, அதாவது அதுவே ஒரு குட்டி கதை. குட்டி கதைன்னா அந்த படத்தை நான் வந்து என்னுடைய ஸ்கூல்மேட் ஒரு பையனோட சேர்ந்து தான் அந்த படத்துக்கு தேட்டருக்கு போனேன். அந்த ஸ்கூல்மேட் அந்த பையனும் நானும் எந்த அளவுக்கு இந்த படத்தை ரசித்தோங்கிறது எங்களுக்கு இப்பவும் அந்த நினைவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு படம் தான் sethupathi ips. AVM ப்ரொடக்ஷன்ஸில் வந்த படம் அது. இந்த படத்துடைய இயக்குனர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் திரு பி வாசு அவர்கள். ஸோ இந்த sethupathi ips படத்தை பற்றி சொல்லும்போது அந்த படத்தை நான் பார்க்க போன கதை அப்படின்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அது என்னன்னா, அப்போ நான் வந்து I think 10th or 11th அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் என் கூட வந்து என்னுடைய ஃப்ரெண்டு அவரும் வந்து கூட வந்து நம்ம இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு பயங்கர இன்ட்ரெஸ்ட். என்னன்னா அந்த டைட்டில் IPS அப்படிங்கிற அந்த டைட்டிலும், ரெண்டாவது வந்து அது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பற்றின கதை அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கும். அதுவும் விஜயகாந்த் சார் வந்து போலீஸ் ஆஃபீஸர்னா எங்களுக்கு எப்படியாவது அந்த படத்தை பார்த்தே ஆகணும். அதுதான் வந்து நாங்கள் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எப்போ ரிலீஸ் ஆனாலும் அந்த போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருந்தாருன்னா அந்த படத்தை பார்த்துருவோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், இந்த தேட்டருக்கு போகிறோம். தேட்டருக்கு போனால் அந்த படத்தை பார்க்குறப்போ ஒவ்வொரு சீன்லேயும் அவருடைய எக்ஸசைஸ் பண்ணி காமிக்கிறது, ஒரு டயலாக்லாம் வந்து இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக என்னன்னா இந்த கதைப்படி வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஒன்லைன். அது என்னன்னா, சென்னையில் விமானத்து மூலியமா சில தீவிரவாதிகள் வராங்க. அவங்க வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போக போகிறாங்க. அப்படிப்பட்ட அந்த தீவிரவாதிகள் வரும்பொழுது அவங்களுக்கு சம்மந்தமான ஒரு அரசியல்வாதியை sethupathi ips வந்து கைது செய்துறார். இந்த சேதுபதி ஐபிஎஸ்ங்கிறவர் DCP, deputy commissioner of police. அவர் வந்து கைது செய்துறாரு. அந்த சமயத்தில் அவரை எப்படியாவது இவர் அப்ரூவரா மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டா பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவரை கொலை பண்ணுற ஷாட்டு தான் ஃபர்ஸ்ட்டு. அப்போது அந்த கொலை பண்ணுற ஷாட்டை ரொம்ப வித்தியாசமாக எடுத்திருப்பாங்க. அவர் வந்து ஒரு அப்போல்லாம் வந்து இந்த அரசியல் இது பெரிய செக்ரட்டரியேட் பில்டிங்கு அந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து இந்த காமராஜர் அரங்கம்னு ஒன்று இருக்கும் தேனாம்பேட்டையில். அங்கே தான் வந்து அதை ஷூட் பண்ணியிருப்பாங்க. பெரிய பில்டிங் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த வாசல்லேருந்து கார்லாம் அப்படியே சர சர சரன்னு எல்லாம் வரும். ஸோ அந்த ஷாட் அங்கே தான் எடுத்திருப்பாங்க. வெளில வந்து அப்போதைய சென்னை சிட்டி அந்த மவுண்ட் ரோடு, அந்த மவுண்ட் ரோடு பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஜெமினி பிரிட்ஜ் மட்டும்தான் அந்த பெரிய பிரிட்ஜு. அதாவது நிறைய டிராஃபிக் இருக்காது, ஆனால் அதே சமயத்தில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த சென்னையோட இது பார்க்குறப்ப, அந்த ஸ்ட்ரக்சர் பார்க்குறப்போ கூட்ட நெரிசல்கள் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த கார் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிச்சிருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து ஜாகிங் போகிற மாதிரி போயிட்டு அந்த பால் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கேட்ச் பண்ணிட்டே போவாங்க. அந்த ஷாட் ரொம்ப நல்லாயிருக்கும். டப்புன்னு அப்படியே அந்த காருக்குள்ளே தூக்கி எறிஞ்சிடுவாங்க, கார் வெடிச்சிடும். ஸோ இந்த ஷாட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட விஜயகாந்த் சார் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுறியே அப்படின்னு பார்க்குறப்ப தான் இதில் வந்து ஒரு ட்விஸ்ட்டாக வந்து அடுத்த ஒரு பெரிய பில்டிங் அப்படிங்கும்போது ஒரு வெளிநாட்டு தூதுவரையும் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட்ஸ் டாக்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து தீவிரவாதிகள் வந்து இது அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான பணம் இதெல்லாம் கிடைக்கணும், அதே சமயத்தில் வந்து வெளிநாடு தப்பிச்சு போகிறதுக்கு தனி விமானம் வேணும், இதெல்லாம் இருந்தால் தான் அவங்க வந்து அந்த இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஒரு மழை ஷாட் அது. அப்போ ஒரு பில்டிங் காமிப்பாங்க. அந்த பில்டிங் வந்து எக்மோரில் இருக்கக்கூடிய எம்எம்டிஏ பில்டிங் நினைக்கிறேன். அந்த எம்எம்டிஏ பில்டிங் அதில் தான் அந்த ஷாட் வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாரும் போகிறது டக்குன்னு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்கெல்லாம் காப்பாற்றணும். அங்கே ஒரு வெளிநாட்டு தூதுவரும் மாட்டிக்கிட்டார். அந்த வெளிநாட்டு தூதுவர் யாருன்னா அவர் வந்து ஒரு ஃபாரின் பர்சன் ஒருத்தர் காமிப்பாங்க, ஒரு அமெரிக்காலேருந்தோ லண்டன்லேருந்தோ வந்து ஒருத்தர்னு ஒருத்தர் காமிப்பாங்க. ஸோ இப்போ அதுக்கு நம்ம ரொம்ப முக்கியமான விஷயமாச்சு, பேசாம கேட்டதை செஞ்சிடலாம் அப்படிங்கும்போது அங்கே தான் கேப்டனோட இன்ட்ரோடக்ஷன். ஸோ கேப்டனோட இன்ட்ரோடக்ஷன் அப்படிங்கும்போது என்னன்னா, அந்த இன்ட்ரோடக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சார் சேதுபதி வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கேட்குறாரு இந்த தீவிரவாதிகளை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. சொன்னோன்னே ஸ்ரீவித்யா தான் வந்து கலெக்டர், அவருங்க வந்து சீனியர் ஆஃபீஸர் வந்து விஜயகுமார். அவங்க வந்து இல்லை இல்லை இப்போல்லாம் வாய்ப்பு கொடுக்க முடியாது, இதெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பணத்தை கொடுத்து கொண்டு போய் கொடுக்க வைப்பாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஆக்சுவலாக என்னன்னா லிஃப்ட் வந்து கீழே போகணும், பணத்தை கொடுத்துட்டு கீழே போகணும். ஆனால் லிஃப்ட் வந்து மேலே அப்படி ப்ரெஸ் பண்ண மேலே போகணும். ஸோ அந்த லிஃப்ட்டுக்கு அடியில் அப்படியே ஹேங் பண்ணிட்டே அப்படியே வந்து துப்பாக்கி வச்சுட்டு விஜயகாந்த் இன்ட்ரடக்ஷன் செமையாக இருக்கும். அது உள்ளே வந்தோன்னே ஷூட் பண்ணி எல்லாத்தையும் காப்பாற்றுறது. அந்த காப்பாற்றிட்டு அவர் பேசுகிற டைலாக் தான், பத்திரிகையாளர்கள் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு போலீஸ்காரங்க ஒன்றும் இழிச்சவனுங்களும் இல்லை, தீவிரவாதிகளை உள்ள விட்டு வேடிக்கை காட்டுறவங்களும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அந்த போல்டாக ஒரு டைலாக் அடிப்பார். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நீட்டாக எடுத்திருப்பாங்க அந்த படத்தை வந்து. ஆக்சுவலாக என்னன்னா எங்கேயுமே வந்து ஒரு சலசலப்பு இல்லாத ஒரு திரைக்கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல கூட அருமையாக அந்த கதையை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்னன்னா விஜயகாந்துடைய ஒய்ஃப் வந்து டீச்சர் மீனா, அவங்க தான் ஹீரோயின். ஒய்ஃப் வந்து டீச்சர். அவங்க தாத்தா வந்து ஒரு ஆர்மி ரிட்டையர்டு ஆஃபீஸர் MN Nambiar. அவங்க அம்மா வந்து ஸ்ரீவித்யா, ஸ்ரீவித்யா வந்து ஒரு கலெக்டர். அண்ட் அதே வீட்டில் வந்து அவங்க பொண்ணு வந்து அதாவது பேச முடியாத ஒரு கேரக்டர் காவேரி. ஸோ இதுதான் வந்து இந்த படத்துடைய ஸ்ட்ரக்சர். இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் பிடிச்ச ஒருத்தனை வந்து வச்சுட்டு விசாரிக்கும் போது பொதுவாக சொல்லுவாங்களே, கேப்டன் வந்து டயலாக் பேசியே நாட்டை திருத்தி விடுவார் அப்படின்னு. அது ஆக்சுவலாக இந்த படத்துல தான் பயங்கர ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். அவர் தீவிரவாதியை பிடிச்சிட்டு அவனை போய் எதுக்கு அடிச்செல்லாம் கேட்குறீங்க, அவனுக்கு ஒன்று பாசம் பற்று பணிவெல்லாம் இருக்காதா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட உண்மையெல்லாம் கேட்பார். ஆனாலுமே கேட்டும் அவன் என்ன சொல்லுவான்னா, கடைசியாக வந்து அவன் இல்லை இல்லை அந்த இடத்துல பாம்பு வச்சிருக்கோம், இன்னைக்கு எல்லா அமைச்சர்களும் கூடுற இடத்துல பிரைம் மினிஸ்டர் வந்த நேரத்தில் நீங்கள் வந்து முடிஞ்சா காப்பாற்றிக்க சேதுபதி அப்படின்ட்டு போயிடுவாப்புல. அது முடிஞ்சா காப்பாற்றிக்கன்ட்டாப்புல டக்குன்னு விஜயகாந்த் வந்து இம்மீடியட்டாக போய் அந்த லொக்கேஷன் போனால் அந்த லொக்கேஷனில் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. அது பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்கும், முக்கிய மந்திரிகள்லாம் வந்திருப்பாங்க.
அந்த கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது அந்த கிளாக் ஒன்று இருக்கும். அந்த கிளாக்ல இருந்து அந்த கிளாக் போய் 12 அடிச்சிருச்சுன்னா வெடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அப்போ நேராக போயிட்டு அந்த கிளாக்கை எப்படி நிறுத்துறதுன்னு அது கிட்டத்தட்ட இங்கிலீஷ் படம் ரேஞ்சுக்கு எடுத்திருப்பாங்க. அப்போ ரொம்ப நல்லா எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த ஷார்ட்டே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கிளாக்கை போய் பிடிச்சி அப்படியே இழுத்து 12 ஆக விடாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி அது ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. அந்த இடம் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டியில் இருக்க பிளானட்டோரியம் அப்படிங்கிற இடம். அந்த பிளானட்டோரியத்தில் தான் அந்த ஷாட் வச்சிருப்பாங்க. பட் குறிப்பாக அந்த கூண்டு எங்கே வச்சாங்கன்னு தெரியல. பிளானட்டோரியத்தில் அந்த மாதிரி கூண்டு இருக்கான்னு நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பிளானட்டோரியத்துக்கு. ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, ஆமாம் அங்கே ஒரு பெரிய கிளாக் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த கிண்டி பிளானட்டோரியத்தில் அந்த ஷாட். அதுக்கப்புறம் வந்து இந்த கதைப்படி வந்து விஜயகாந்த் வந்து ஒரு அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு ஒரு செக்கப் டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது அங்கேயும் ஒரு எல்லாமே என்னன்னா சென்னை சிட்டியை சுற்றி சுற்றி எடுக்கப்பட்ட படம். முக்கியமான மெயினான இடத்துல எடுத்திருப்பாங்க. நான் வந்து கூட்டிட்டு டாக்டர் பார்க்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னா அது போகிற இடமே என்னன்னா Spencer Plaza. So Spencer Plaza வந்து இப்போ எப்படின்னு தெரில, இப்போ வந்து அவ்வளோ மக்கள் அங்கே நிறைய பேர் போகிறதில்ல. பட் ஆனால் அந்த காலத்தில் ஸ்பென்சர் பிளாசா வந்து மால், நம்ம ஒரு ஸ்பென்சர் பிளாசா போயிட்டு வரலாம் அப்படின்னா அவங்க ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3லாம் வச்சாங்க. அதில் வந்து அந்த ஸ்பென்சர் பிளாசால தான் ஆஃபீஸ் இருக்கும், பெரிய பெரிய ஆஃபீஸஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அப்போ பெருசாக பேசப்பட்ட அந்த ஆர்பிஜி செல்லுலார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஏர்செல், ஏர்டெல் சொல்லுவாங்க, ஏர்செல் அதான் வந்து ஆர்பிஜி செல்லுலார். அந்த ஆஃபீஸ்லாம் அங்கே தான் இருக்கும். அங்கே வந்து அதை ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த எஸ்கலேட்டர்லாம் பார்க்குறப்ப எனக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சு. அந்த படத்தை பார்க்குறப்ப அந்த எஸ்கலேட்டர் பார்க்குறேன். அந்த எஸ்கலேட்டர் நாங்கள் போனது, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டது. 5 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் விற்பாங்க ஸ்பென்சர் பிளாசாவில். அந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்போம். அந்த மாதிரி அந்த ஸ்பென்சர் பிளாசாவில் ஒரு ஃபைட் சீன் ஒன்று எடுத்திருப்பாங்க. அந்த ஃபைட்டும் சூப்பராக இருக்கும். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோர்லேருந்து ஜம்ப் பண்ணுற ஷாட்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்குறப்போ வந்து எனக்கு ஜாக்கி சான் படம் ஞாபகம் வந்துடும். ஜாக்கி சான் படத்தில் இதே மாதிரி ஒரு மாலில் அந்த சீரியல் லைட்டை சுற்றி சுற்றி அப்படி வந்து அப்படி இறங்குவார் ஒரு ஃபைட்டில். அந்த மாதிரி ஃபைட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க இதில் கோரியோகிராஃப் பண்ணது. அண்ட் இந்த படத்துடைய பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பாடல்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, குறிப்பாக ஒரு சில பாடல்கள் அதில் வந்து ரொம்ப வித்தியாசமாக ஒரு மெலடி சாங் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சேதுபதி ஐபிஎஸ்ல வந்து மீனாவோட இன்ட்ரோடக்ஷன் டீச்சர் அப்படின்னு சொல்லும்போது இசைஞானி இளையராஜா அப்படின்னு வந்து ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாடலுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு டூயட் சாங் எல்லாம் அந்த மாதிரிலாம் படத்தில் எதுவும் பெருசாக கிடையாது. மலர்கள் என்றும் மாறாத அது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாட்டு வந்து சாத்து நட சாத்து, இது வந்து கிளைமேக்ஸ் சாங். அந்த கிளைமேக்ஸ் சாங் பற்றி அப்புறமா சொல்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து விடியும் நேரம் அருகில் வந்தது, அது வந்து ப்ரீ கிளைமேக்ஸ் சாங். இந்த மாதிரி ஏகப்பட்ட சாங்ஸ் வந்து முக்கியமான சில இடத்துல வச்சிருப்பார். இது ஒரு இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, சென்னை சிட்டிக்குள்ள இப்படி ஒரு சம்பவமா, அதாவது சென்னை சிட்டிக்குள்ள நடக்கிற மாதிரி தான் காமிப்பாங்க, சென்னை சிட்டிக்குள்ள இப்படி ஒரு சம்பவமா, தீவிரவாத ஊடுருவலா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அது ஒரு கற்பனை கதை தான். அது வந்து ஒரு தனி உலகமாக நமக்கு தெரியும். இந்த படம் பார்க்கும்போது ஒரு தனி உலகமாக தெரியும். ஆனால் அதை வந்து எப்படி ரியல் டைமில், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த கார் ஃபைட்டு இதெல்லாம் எடுக்கணும்னா நம்ம வேளச்சேரி அந்த பிரிட்ஜு கிட்ட எடுக்கணும், அப்புறம் இந்த பக்கம் வந்து இங்கே அந்த ஸ்பென்சர் பிளாசா காமிக்கணும், மவுண்ட் ரோடு காமிக்கணும், பிளானட்டோரியம், அந்த காமராஜர் அரங்கம், அதெல்லாம் காமிக்கும் போது அது ஒரு அப்படியே சிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி உண்மையாக நடந்ததில்லை. ஆனால் அது கற்பனை கதை தான். அந்த கற்பனை கதையை இந்த மாதிரி வடிவமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த பர்டிகுலர் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள், அர்ஜுன் சார் திரைப்படங்கள், சரத்குமார் சார் படம், விஜயகாந்த் சார் படம் எல்லாத்துலேயுமே இந்த சென்னை சிட்டி பேஸ் பண்ணி சென்னையில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து கதையாக வந்து அமைச்சிருப்பாங்க. இதுதான் வந்து இந்த படத்துலையும் வந்து பண்ணது. ஆனால் ரொம்ப நீட்டான ஒரு ஸ்கிரீன் பிளேயாக பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால அது ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கும் ஒரு ஒரு இதில். ஏன்னா அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிளைமேக்ஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பொருட்செலவு அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த செட்டு, அந்த பொருட்செலவு இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி அதெல்லாம் பண்ணது. அண்ட் இதில் வந்து அந்த இவங்க வந்து அந்த தீவிரவாத கும்பல்லேருந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி உன்னுடைய என் தம்பியை வந்து அவன் கொன்னுட்டான், அதாவது இந்த பையன் ஒருத்தன் சுற்று ஒருத்தன் செத்துருவான் ஜெயிலில். அவன் வந்து ஆக்சுவலாக அந்த தீவிரவாத கேங்குடைய ஹெட்டுடைய ஒரு தம்பி அவன் வந்து செத்துட்டான்னா சேதுபதி குடும்பத்தை நான் அடிக்காம விட மாட்டேன்னு சொல்லி கசான் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் அநியாயத்துக்கு அழகாக இருப்பார். 6 அடி உயரம், நல்ல கலரு, நல்ல சிரிச்சா அவ்வளோ நல்ல ஸ்மைலு, பியூட்டிஃபுல் ஐஸு. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இந்த படத்தில் வில்லன். அண்ட் அந்த வில்லன் கதாபாத்திரமே வந்து பலரால் ரசிக்கப்பட்ட ஒன்று. அவர் அழகாக இருக்கார் அப்படிங்கிறதே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த பீரியட்லேயே அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அண்ட் இப்போ இந்த படத்தை வந்து ஒரு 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 கோணத்தில் பார்க்கும்போது என்னன்னா, நமக்கே வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிரும் இந்த கதையில. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எப்படி பிஹேவ் பண்றாரு, எப்படி அதை எக்ஸிக்யூட் பண்றாரு, என்ன பண்றாரு அப்படிங்கிறதுக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து என்னன்னா, இந்த குடும்பத்தில் எப்படியாவது வந்து அவங்க வீட்டுக்கு ஏத்தாப்புலேயே குடி போய் அவன் எப்படியாவது குடும்பத்தை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயார் செய்து அவங்க வரும்போது இப்போ உள்ள கவுண்டமணி செந்தில் அவங்களுடைய நகைச்சுவை வரும். அந்த கவுண்டமணி செந்தில் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கவுண்டமணி சார் இதில் வந்து நம்பியார் வீட்டில் தான், விஜயகாந்த் சார் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது செந்தில் சாரும் கூட தான் இருப்பார். சின்ன பிரச்சனையில வந்து நம்பியார் சாருக்கு வந்து இவர் நைட்டு வந்து தெரியாம ட்ரிங்க் எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அவர் வேலை விட்டு அனுப்பிடுவாங்க செந்தில. செந்தில் வேலை விட்டு போனோம்னா ஆப்போசிட் இருக்கிற வீட்டில் அந்த தீவிரவாதியோட ஹெட் இருப்பான் இல்லையா, அவனுடைய வீட்டில் போய் உட்காந்து அவன் வீட்டில் வேலை செய்யறதுக்கு போயிடுவாப்புல. அப்போ கவுண்டமணி வந்து இங்கே வேலை செய்யும்போது கோவை சரளா வந்து இங்கே ஒரு சமையல் கலை நிபுணராக அவங்க வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தொழிலாளியாக இருக்கும்போது இவங்க நம்பியார்கிட்ட பேசுகிற டைலாக் வரும். நேராக செந்தில்கிட்ட போய் பார்த்தோன்னா எனக்கு டேய் எனக்கு ஏதாவது வேலை என்னடா இவ்வளோ நல்லா இருக்கேடா அப்படின்னோடனே, அம்மா இதே மாதிரி ஒரு வேலை கப்பலில் இருக்கு, கப்பல்ல இருந்து வாங்கி தரலாம், ஆனால் நீங்கள் அந்த வீட்டை விட்டு வரமாட்டீங்களா, யார் சொன்னா அப்படின்னு நேராக கவுண்டமணி போய் கண்ணா முன்னான்னு பேசிடுவாரு நம்பியார்கிட்ட. என்ன டொட்டு டொட்டு டொய் நீங்க கொடுக்குற 500 ரூபா சம்பளத்துக்கு டேன்னு கூப்பிடுவீங்க, மரியாதைலாம் பேசுவீங்க, அசிங்கமா பேசுவீங்க, அப்புறம் அப்படின்னு அதை சொல்லும் போது நம்பியார் வந்து சொல்ல வேணாம் இது சரியில்லை அப்படின்னுவார். ஆக்சுவலாக என்னன்னா அந்த வேலையை விடணுமா, நீங்களா என்னை வேலையை விட்டு போன்னு சொல்லுங்க அப்படிங்கிறத உருவாக்குறது இருக்குல்ல, அது கவுண்டமணி செமையா பண்ணுவார். சொல்லிட்டு அந்த பக்கம் போனோடனே கப்பலில் வேலை இருந்தது, ஆனா அது வாங்கி தரது கஷ்டம். டேய் நான் வேலையை விட்டு வந்துட்டேன்டா, தயவு செய்து இந்த வேலையை வாங்கி தாடா அப்படின்னா, இல்லைண்ணே அது ரொம்ப கஷ்டமான வேலை, என்ன கஷ்டமான வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல நைனா, தயவு செய்து வாங்கி தாப்பா அப்படின்னுவாரு. அப்போ என்ன வேலை அப்படின்னு கேட்டா, இப்போ கப்பல் கடல்ல போயிட்டு இருக்குமா? ஆமா. அப்படின்னு. கடல்ல போயிட்டே இருக்கும்போது நடு கடல்ல எங்கேயாவது நின்றோம். நின்றுச்சுன்னா அதுவா திரும்ப கிளம்பிச்சுன்னா பரவாயில்ல, அப்படி கிளம்பலன்னா நீங்க இறங்கி தள்ளணும். இறங்கி நான் தள்ளினா என் சம்பளத்தை யார் வாங்குறது அப்படின்னாரு. அது நல்லா இருக்கும் சொல்லிட்டு அடுத்த சாட்டு கவுண்டமணி கிளம்பி நேரா மறுபடியும் நம்பியார்ட்ட போய் வேலை கேட்பார். ஐயா இந்த செருப்பால நீங்க எவ்வளவு வேணாலும் அடிங்கய்யா, எனக்கு மறுபடியும் இங்க வேலை போட்டு தாங்க ஐயா, ஒரு நாய் சொல்லி நான் அதை கேட்டு ஐயோ என் வாழ்க்கையே போச்சே அப்படின்ட்டு இங்க வந்து புலம்புவார். புலம்புனோடனே நம்பியார் ஆனால் செமையா ரியாக்ட் பண்ணார். பார்த்துட்டேன் அப்படின்னு ஒரு லுக் விட்டுட்டுல அவர் வந்து, சரி ஏதோ ரொம்ப நாளா இங்கே வேலை செஞ்சுட்டேன்னு உனக்கு மறுபடியும் அந்த வேலையை தரேன், ஆனா உனக்கு சம்பளம் 50 ரூபாய். 5 நிமிஷம் பேசி 10 வருஷம் பேக்கில் போயிட்டேனே அப்படின்னு 500 ரூபா சம்பளத்துக்கு இருப்பாரு. மறுபடியும் முதல் சம்பளம் 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கணும். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் கவுண்டமணி செந்தில். அந்த இதெல்லாம் வந்து படத்துல கொஞ்சம் ரிலாக்ஸிங் ஃபேக்டரான சீன். பட் ஓவரால் கதையில எனக்கு தெரிஞ்சு வந்து சேதுபதி ஐபிஎஸ்ல வந்து அவங்க டீவியேட்டே ஆகலை. டீவியேட் ஆகலைன்னா இந்த கும்பல், இந்த 15 பேர் கொண்ட தீவிரவாத கும்பல் வந்து எப்படி தப்பிக்கிறாங்க, அவங்க சேதுபதியை கொல்றதும், அதுக்கே அதே சமயத்துல இவருக்கு எப்படியாவது டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணி நாம் அந்த நாட்டை விட்டு தப்பிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளான் பண்ற காட்சிகள் வந்து செமையா இருக்கும். ஸோ அதில் வந்து ஒவ்வொருவரும் வந்து அந்த அவன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டே இருப்பான். கசான் கான் அவன் வீட்டுக்கு வருவான், நல்லா ஃப்ரெண்டு மாதிரி பழகுவான். அப்புறம் அவன் தங்கச்சியை வந்து, சேதுபதியோட தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்றதுக்கு வந்து நம்பியாரே ஓகே சொல்லுவார். எனக்கு என்னவோ இவன் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல பையனா இருக்கான், இவனையே நம்ம கட்டி கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லும்போது நமக்கே வந்து ஐயோ வேணாம் அப்படிங்கிற மாதிரி. அதான் என்னன்னா ஆடியன்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும் தப்புன்னு, ஆனா அங்க இருக்கிற அந்த கேரக்டர்ஸ் யாருக்குமே தெரியாது. அது வந்து ஒரு விதமான ஸ்கிரீன் பிளேன்னு வச்சுங்களேன். ஆடியன்ஸ்க்கெல்லாம் தெரியும், ஆனா உள்ள இருக்கிற கேரக்டர்ஸ் தெரியும். ஏன்னா இங்க உள்ளவங்களாம் அந்த பதறுவாங்க, ஐயோ இவனை போய் நம்புறியே அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒவ்வொரு சீனும் வந்து இவங்களுக்கு ரிலேட் ஆகும். உட்காந்து பார்க்குறவங்களுக்கு இவனை போய் நம்புறியே அப்படின்னா. அப்பெல்லாம் அப்படிதான் படம் பார்த்தாங்க.
சார் என்ன சார் ஓவராக பேசுறீங்கன்னு சொல்லாதீங்க. அப்போல்லாம் வந்து படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் கிரியேட் ஆகும். இப்பெல்லாம் அப்படி பார்க்கறது இல்லை. நீங்கள்லாம் போகிற போக்கில் தான் பார்த்துட்டு போறீங்க. அதாவது முடிஞ்சா டைம் இருந்தால் ஒவ்வொரு சீனெல்லாம் பார்த்துட்டு ஒரே படத்தை வந்து 4-5 நாள் பார்க்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு படத்தை ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம் தொடர்ந்து பார்க்கறது தான். ஸோ இந்த சீனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய ஃபைட்டு அப்படின்னு பார்க்குறப்போ வந்து ஒரு முக்கியமானது என்னன்னா, அந்த ஸ்கூலை லாக் பண்ணிடுவாங்க. இந்த ஸ்கூலில் அதாவது இவங்க நம்ம மீனா ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த ஸ்கூலை வந்து லாக் பண்ணுவாங்க. அந்த ஸ்கூலை அது வந்து ஆக்சுவலாக இங்கே தான் நினைக்கிறேன், அதுவும் நுங்கம்பாக்கத்தில் தான், YMCA பக்கத்தில் ஒரு ஸ்கூல் நினைக்கிறேன். நுங்கம்பாக்கமா மவுண்ட் ரோட்ல தான், நம்மளுடைய உட்லண்ட் சென்டர் பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூலோட பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அண்ட் அந்த ஸ்கூல் வந்து லாக் பண்ணுவாங்க. லாக் பண்ணிட்டு எல்லாத்தையும் பிடிங்க, இப்போ வந்து அந்த மொத்த கேங்கும் வந்து அங்கே வந்துடும். வந்தோன்னா இந்த ஸ்கூலில் இருக்க பசங்கள்லாம் ரிலீஸ் பண்ணணும்னா நாங்கள் கேட்டதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கோரிக்கை வைப்பாங்க. அப்போ விஜயகாந்த் சார் வந்து எப்படியாவது வந்துடலான்னு சொல்லிட்டு உள்ளே வருவார். உள்ளே வரும்போது பாம்பெல்லாம் போடுவாங்க. மீனாவே சொல்லுவாள், உள்ளே வராதிங்க, எங்களோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றது. அது செமையாக இருக்கும். இப்போ என்னன்னு பிளான் பண்ணலான்னு. இப்போ பிளான் பண்ணும்போது தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இவரை வந்து நடுவில் ஒரு சின்ன பிரச்சனையாயிடும். இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணதுனால பொதுமக்கள்லாம் ரொம்ப ஆவேசமாக இருக்காங்க, உங்களோட அஜாக்கிரதையினால தான் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி இவரை வந்து போக்குவரத்து துறைக்கெல்லாம் மாற்றிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் மாற்றும் போது மறுபடியும் வந்து விஜயகாந்த் வந்து இல்லை, இதை சீரியஸாக நான் தான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லி அவரே வந்து இறங்கி பர்சனலாக ரிஸ்க் எடுத்து இறங்கி இந்த இடத்துல வந்து ஒரு மீனோட ஸ்கூலுக்கு எப்படி வரும்போது அப்போ ஒரு சாங் வரும். அதான் அந்த ஏற்கனவே சொன்னல, சாத்து நட சாத்து. ஆக்சுவலாக அந்த ஸ்கூலில் வந்து அந்த பசங்கள்லாம் ஒரு 4-5 நாள் தங்குற மாதிரி ஆகிடும். அந்த தீவிரவாதிகள் பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு சாங் வரும். அது வந்து ரொம்ப ஒரு எழுச்சி மிக்க ஒரு பாடல் அப்படின்னுவாங்க. விடியும் நேரம் அருகில் வந்தது, இது ரொம்ப அச்சம் இல்லையே அச்சம் இல்லையே அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாடல் வந்து அந்த லைனோட சேர்ந்து சூப்பராக இருக்கும். இந்த பாடலுக்கு அப்புறம் வந்து இந்த இதுதான் ஒரு அப்பெல்லாம் 12th reel ஃபார்மேட்னு ஒன்று சொல்லுவாங்க. 12th ரீல்னா படம் கிளைமேக்ஸை நெருங்குறதுக்கு முன்னாடி ஒரு சாங் வரும். அதாவது அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த சாங் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பவர் பேக்டு பர்ஃபார்மன்ஸ், அந்த ஒரு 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 டைட்டான ஒரு சீன்ஸ் நிறைய இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக அந்த 12th ரீல்ல ஒரு சாங் வைப்பாங்க. எல்லா படங்கள்லையுமே நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் பிஃபோர் the climax, அதாவது இப்போ கிடையாது நான் சொல்றது அப்போ, இது வந்து ஃபிலிமோட ஃபார்மேட். அந்த இன்டர்வல் பிளாக் அப்புறம் வந்து ஒரு சாங் வரும். அதுக்கப்புறம் அந்த 12th ரீல்வாங்க. அந்த 12th ரீல்ல ஒரு சாங், அது பேரு 12th reel சாங்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா அந்த ப்ரீ கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு சாங் வரும். அந்த மாதிரி ஒரு சாங்காக தான் அந்த பாட்டு இருந்ததுன்னு பார்த்தா. ஆனால் இந்த படத்துல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, கிளைமேக்ஸ் கிட்டத்தட்ட 12th reel song முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சாங் வச்சிருப்பாங்க. சரி, அப்பெல்லாம் வந்து எப்படின்னா சினிமா பண்ணும்போது பேசுவாங்க, சார் எப்படி சார் அந்த ஒரு சாங் ஆல்ரெடி வச்சுட்டோம், நம்ம வந்து அதை பேக்டாக கொண்டு போகணும் சார், அதை பேக்டாக கொண்டு போய் அந்த ஃபைட்டெல்லாம் வைக்கும்போது இங்கே எப்படி சார் சாங் வைக்கலாங்கிறது எனக்கு தெரிஞ்சு அப்போது வாசு சாருக்கே ஒரு டிஸ்கஷன் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வாசு சாருடைய அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, அந்த கான்ஃபிடன்ஸ் என்னன்னா அந்த கிளைமேக்ஸ்ல வந்து ஃபைட்டுன்னு வைக்காம அந்த பாட்டையே கொஞ்சம் ஒரு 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 மாதிரி ஃபைட்டா மாத்தினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சாங். அது ராஜா சார் சூப்பரா கம்போஸ் பண்ணியிருப்பார். இப்ப சாத்து நடு சாத்து இந்த பாட்டு I think இது வந்து ஆஷா போன்ஸ்லே அம்மா பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பாடியிருப்பாங்க. அந்த டான்ஸு அதுக்குள்ளேயே வந்து அந்த பையன் வந்து அந்த ஃபைலை தூக்கிட்டு வர ஒரு ஷாட் இருக்கும். அவன் வந்து அந்த அண்டர் கிரவுண்டில் போய் டக்கு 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 அது வந்து டிக்கு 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 அந்த டியூன்லாம் செமையாக இருக்கும். அந்த அப்போ வந்து அந்த ஃபைலை கொண்டு போய் கொடுத்தோன்னா அவர் எந்த வழி, அந்த ப்ளூ பிரிண்ட் கொடுத்தா எந்த வழியாக உள்ளே வரலாங்கிறத பார்த்து வந்து இந்த பசங்களை காப்பாற்றுறது தான் அந்த இது. காப்பாற்றும் போது இந்த தீவிரவாதிகள்லாம் டப்புன்னு தப்பிச்சிருவாங்க. தப்பிச்சுட்டு எப்படி போகிறாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு தனி விமானம், அதில் போய் ஏறிடுவாங்க. ஒரு விமானத்தில் போய் ஏறிடுவாங்க. விமானத்தில் ஏறும்போது மீனாவையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. மீனாவும் கூப்பிட்டு போகிறப்ப நடுவில் ஒரு ஷாட் இருக்கும். நடுவில் ஒரு ஷாட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. இவருடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணி அந்த வில்லன் கூட்டு போயிடுவார். கூட்டு போய் அதே ஸ்கூலில் போய் சிறை அடைச்ச மாதிரி அடைச்சிருவாப்புல. அடைக்கும் போது ரொம்ப அவங்கள ஹராஸ் பண்ணுறப்போ மீனா வந்து துப்பாக்கி எடுத்து அந்த பொண்ணை சுற்றுவா. சுட்டோன்னே அதுக்கு வந்து ஒரு பழைய ஒரு சேயிங் ஒன்று இருக்கு. பராசக்தி படத்தில் வந்து சிவாஜி சார் சொல்லுவார், ஜீவகாருண்ய சீடர் அகிம்சா மூர்த்தி உத்தமர் காந்தி ஒரு கன்றுக்குட்டியை கொன்றுவிடச் சொன்னார், அது படும் வேதனையை தாங்காமல் அப்படின்னார். அதாவது என்னன்னா, அது ரொம்ப வேதனைப்பட்டுச்சுன்னா அது நீங்களே உங்கள் கையால் கொன்னுடுங்க, அது ரொம்ப வேதனைப்படக்கூடாது அப்படிங்கிறத ஒரு டயலாகாக சொல்லுவார். அந்த மாதிரி என்னன்னா அந்த பொண்ணு வேதனைப்படுறது, அந்த பொண்ணு வந்து பேச முடியாத ஒரு பொண்ணு, வேதனைப்படுறதை பார்க்க முடியாம இவன் வந்து ஒரு கரப்பாம்பூச்சி கூட பயப்படுற ஒரு கேரக்டர் வந்து மீனா கேரக்டராக இருக்கும். அவங்க வந்து டக்குன்னு அதை ஷூட் பண்ணிடுவாங்க. அண்ட் இந்த பாட்டு முடிஞ்ச உடனே அவங்க போறது வந்து கிளைமேக்ஸ் காட்சி தான். ஃபர்ஸ்ட் டைட்டில்லே வந்து அது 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 ரிலேட்டடாக ஒரு விஷயம் செய்வாங்க. அது என்னன்னா, இந்த கதை வந்து எப்படி பவர் பேக்டாக இருக்கு, ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து அழகா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஷாட்டு ஃப்ளைட்டில் வந்து இறங்கி அதுலேருந்து தான் தீவிரவாதிகள்லாம் உள்ளே வராங்க அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. அண்ட் கிளைமேக்ஸ் அதே ஃப்ளைட்டில் தப்பிச்சு போகும்போது அந்த ஃப்ளைட்லேயே அந்த கிளைமேக்ஸ் வச்சிருப்பாங்க. அப்போ அந்த ஃப்ளைட்டில் வந்து அந்த கிளைமேக்ஸ் வச்சப்போ அந்த ஃப்ளைட்டில் வந்து எல்லாரும் இருக்கிறது அந்த ஃபைட்டு. அப்போ உள்ளுக்குள்ளேயே ஷூட்டிங்லாம் நடக்கும். பயங்கரமாக அந்த பைலட்டை ஷூட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அப்படியே அந்த ஃப்ளைட்டை இறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து இறக்கிடுவார். இறக்குனப்போ தான் அந்த தீவிரவாதியை வந்து காமிச்சோன்னா மக்கள்லாம் ஓடி வருவாங்க. மக்கள்லாம் ஓடி வந்தப்போ டக்குன்னு நம்பியார் என்ட்ரி. அவர் வந்து தலைமுறை ஆயிடுவார். நான் போய் இந்த மாதிரி ஒருத்தனை நம்பி ஏமாந்துட்டேனே, உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேனே, ஏன் கையால தான் இவன் சாகணும் அப்படின்னு சொல்லி டப்புன்னு ஷூட் பண்ணிடுவார். அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே ஒரு சீன் வச்சுருப்பாங்க. ஐயா எனக்கு நான் இப்போ எவ்வளோ பெரிய விஷயத்தை சாதிச்சுட்டு வந்திருக்கேன், இங்கே அந்த பதக்கத்தை கொடுங்க அப்படின்னுவார். அதாவது என்னன்னா, ஆர்மியில 200 பேரை சுட்டதுக்காக இவருக்கு ஒரு கோல்டு மெடல் ஒன்று தந்திருப்பாங்க. அந்த அரசாங்கம் கொடுத்த அந்த பதக்கத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி விஜயகாந்த் கேட்பார்.
அப்போ இவர் நம்பியார் சொல்லுவார், நீ சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு, சாதிச்சு என்னைக்கு நீ வந்து என் முன்னாடி நிற்கிறியோ அன்னைக்கு அந்த பதக்கத்தை உனக்கு தரேன் அப்படின்வார். அது அந்த கிளைமேக்ஸில் கரெக்டாக வந்து நானாவது 200 பேரை தான் சுட்டேன், ஆனால் நீ இவங்களெல்லாம் கொன்னது மூலியமா ஆயிரக்கணக்கான குழந்தைகளை காப்பாத்திருக்க, நம்ம நாட்டையே காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லி அந்த பதக்கத்தை போடுவார். ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இந்த படம் ஒரு ஆக்ஷன் டிராமா. ஆக்ஷன் டிராமான்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கற்பனை கதை. அந்த கற்பனை கதையை வந்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருப்பார். சீன் பை சீன் டிசைன் பண்ணியிருப்பார் வாசு சார். அது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வந்தது தான் 93ல வந்தது, இது 94ல வந்தது. 93ல வாசு சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் வந்தது. அதுதான் வந்து வால்டர் வெற்றிவேல். வால்டர் வெற்றிவேல் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அதே சமயத்தில் அவன் ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற விஷயங்களை வச்சு அந்த அவன் எவ்வளோ பொறுப்பான ஒரு அதிகாரின்னு காமிச்சிருப்பார். அதோடைய ஒரு எக்ஸ்டெண்டட் வேர்ஷன் அப்படின்னு சொல்லலாம் sethupathi ips. Sethupathi IPS வந்து பார்த்தீங்கன்னா வால்டர் வெற்றிவேல் வந்து ரொம்ப சூப்பராக ஓடிச்சு. அப்போதான் ஏவிஎம் நிறுவனம் வந்து விஜயகாந்த் சார் வச்சு இந்த படம் பண்ணணும்னு நினைக்கும் போது வாசு சார் வந்து இந்த கதை அந்த ஃபேமிலி ஓரியன்ட் தான். அந்த ஸ்க்ரீன் பிளே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபேமிலி ஓரியன்ட் தான், பட் அதில் ஒரு லார்ஜர் தென் லைஃப் செக்மெண்ட், அந்த ஃபேமிலி அழிக்கிறதுக்காக வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் குரூப்லாம் வராங்க, அவங்கெல்லாம் அந்த மாதிரி சண்டை நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து கேப்டனுடைய கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படம். ஆனால் இந்த படத்தை அந்த ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட், அதாவது சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சிறு வயதுலேருந்தே வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து எப்படியாவது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் போலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசை. அவன் வந்து சின்ன வயசுலேருந்தே உடற்பயிற்சி செய்கிறது, பாடியை ஃபிட்டாக வச்சுக்கிறது, ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படிங்கிறதும் ரொம்ப தைரியமான ஒரு பையனாகவே வளர்ந்து வந்தாப்புல. பிற்காலத்தில் வந்து அதுக்காகவே அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து படித்து நீ எப்படியாவது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணோம். ஸோ அப்படி சப்போர்ட் பண்ணும்போது என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் வந்து, நானும் அவர் தான் அந்த படத்தை பார்க்க போனது. பிற்காலத்தில் உண்மையிலேயே அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டார். தற்போது சென்னை சிட்டியில் தான் இருக்கார். யார் என்னங்கிறத கூடிய விரைவில் ஒரு நாள் நான் உங்கள் எல்லாருக்கும் அதை தெரிவிக்கிறேன். ரொம்ப பெரிய பொசிஷனில் இப்போ இருக்காப்புல. ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய ஒரு திரைப்படம். காரணம் என்னென்னா, என்னுடைய நண்பர் வந்து இந்த படத்தை பார்த்து பார்த்து இந்த மாதிரி படம்லாம் பார்க்கும்போது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுங்கிறத நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். வாழ்க்கையில் ஒரு நாள் அவரும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டார். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் நான் பார்த்த விதமும் பார்த்ததில் எனக்கு என்ன கனெக்ட் ஆச்சுங்கிறதையும், இந்த படத்தை எடுத்த விதங்களும், அந்த ஸ்க்ரீன் பிளேவும், கேப்டன் சாரோட நடிப்பும். கேப்டன் சார் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னாலும் மிடுக்கான ஒரு police officer, look and feel ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் வந்து இந்த போலீஸில் அந்த தொப்பி வச்சுட்டு அப்படி சல்யூட் அடிக்கிறது, அப்படி நிற்கிறதுலாம் அது ஒரு தனி கலை அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும் அந்த கேப்டனோட பார்க்கறதுக்கு. அதனால எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம் வந்து sethupathi ips. அந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படி இருந்தது, வேற என்ன இந்த படத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தொடர்ந்து பாருங்க ThiraiKural, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.